யாழ்ப்பாணம் சங்கானையை பிறப்பிடமாகவும் சங்குவேலியை வதிவிடமாகவும் தாவடியை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை மகேஸ்வரி அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகையா கண்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராசையா நாகம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற செல்லத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், சிவபாலன் மகேஸ்வரன், காலம் சென்ற அம்பிகை பாலன், சாரதாதேவி, கேதீஸ்வரன், மகேந்திரன், இந்திராதேவி ஆகியோரின் அன்பு தாயாரும், லலிதகுமாரி, கௌரி, பிரேமநிதி, பாலசுப்ரமணியம், நளாயினி, பாலகிருஷ்ணன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், சர்வேஸ்வரன், சிந்துஜா, சபேஷன், பிரியதர்ஷினி, சாரங்கன், சிவராம், அஞ்சனா, பார்த்தீபன், கல்பனா, செந்தூரன், நிரோஷனா, கிருஷ்ணா, துஷ்யந்தி, பிரேமபாலன், மகிஷாலினி, ஜனார்த்தனன், ஹேதுசா, தனுஷன், காயத்ரி, நிரஞ்சன், சுதர்ஷன், கீர்த்தனா, பிரேமன் ஜனார்த்தனன், அபிராமி ஆகியோரின் அன்பு பேத்தியும், திலக்ஷன், அபிநயன், பிரித்திகா, அஸ்வின், அக்ஷரா, வினோயன், ஹென்சி, ஜஹாசன், நிவேஷ், நவீன், ஹியாரா, தியான், ஸ்ரீஹர்ஷினி, ஸ்ரீஹர்ஷிதா, டன்மந்த் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.